வருங்கால முதல்வர் நம்ம தான் அவர் இப்போவே நினச்சிட்டாரு. ஸோ இன்னொன்று வந்து இந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு அவர் நின்று இந்த சட்டக்கிட்டெல்லாம் வேர்த்து பார்க்கும்போதே எனக்கு வந்து ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. இவங்களுக்கு அதிகபட்சம் என்ன தெரியும், விஜய் என்ன வந்துட்டார், விஜய் என்ன வந்துட்டார், நாங்கள் ஓட்டு போடுவோம், அவர் என்ன பண்ணுவார், அவருடைய எதிர்கால கொள்கை என்ன, நமக்கு என்ன தேவை, இது எதையுமே தெரியாத புரியாத ஒரு கூட்டமாக இருக்குது. இந்த செல்ஃபி எடுத்த கூட்டம் தான் அவர் பின்னாடி பெருங்கூட்டமாக நிற்கிது. அவங்களுடைய இலக்கு என்னென்னா 2026 அந்த படம். அப்போ விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸாக வந்து நிற்பார். அப்போ அரசியல் கருத்தை ரஜினி பேசும்பொழுது அது ஒரு வேளை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க படப்பிடிப்பு தளத்தில் நடிகர்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட்டாக நடந்து போங்கிறது தான் அவங்க சொன்னது. அவங்க சொன்னதை விட 1000 மடங்கு மோசமான விஷயங்கள்லாம் இங்கே நடந்தது. கடைசியாக சாவதற்கு முன்னாடி அவங்க பார்த்த ஒரே நபர் கமல் தான். கமலுக்கு மட்டும்தான் அவங்களுடைய அந்த மோசமான தோற்றம் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. கேப்டன் மில்லரில் இருக்கிற வன்முறையை மட்டும் நம்ம கண்டிக்கிறோம். அவ்வளோ வன்முறை லோகேஷ் கனகராஜ் மேலே வழக்கு போட்டவர், அதில் இன்னும் சிலரையும் சேர்த்துக்கணும். இப்போ அருண் மாதேஸ்வரனை சேர்த்துருக்கணும், நெல்சனை சேர்த்துருக்கணும், இன்னும் வெளிமாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து படம் வியாபாரம் பண்ணவங்கெல்லாம் சேர்த்துருக்கணும்.
விஜயகாந்த் அவர்கள் தவறுனதுக்கு விஜய் வந்தது, அவர் மேலே செருப்பு வீசினது, ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருந்தாலும் அடுத்த 3 நாளில் வந்து அவர் வந்து அங்கே தூத்துக்குடி, நெய்வேலி அங்கே போய் அவங்களோட ஹெல்ப்புக்கு இறங்கிட்டார். ஸோ விஜயகாந்த் இடத்த விஜய் அவர்கள் நிரப்புவார், ஒரு நல்ல ஒரு அரசியல் ஆளுமையாக வருவார் அப்படின்ற ஒரு கூற்றும் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, அவருடைய இலக்கு ஜெயலலிதா கலைஞர்னு இருக்குது, நீங்கள் விஜயகாந்த் வரைக்கும் சுருக்கிட்டீங்க.
இல்லை சார், அவங்க இப்போ டக்குன்னு சொன்னது. ஸோ அவர் வந்து மற்ற விமர்சனங்களையும் தாண்டி மக்களுக்காக உதவ போயிட்டார். ஸோ விஜயகாந்த் அப்படிங்கிற இடத்துல இப்போ விஜய் வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு எடிட்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு சோசியல் மீடியாவில். ஸோ அதனால
இல்லை, அது சொல்லுவாங்க. பட் அவருடைய எண்ணம் வந்து அதை தாண்டி இருக்குது. வருங்கால முதல்வர் நம்ம தான் அவர் இப்போவே நினச்சிட்டாரு. ஸோ இன்னொன்று வந்து இப்போ உதவி கொடுக்கறது எல்லாமே ஒரு ஆதாயத்தின் அடிப்படையில் தானே. இப்போ இது வந்து ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் போய் பண்ணல? இப்போ அரசியல் கட்சி நம்ம ஆரம்பிக்க போகிறோம், ஃபுல் ஃபோர்ஸாக வரப்போகிறோங்கும்போது அவரே களத்தில் இறங்குறார். ஆனால் அது மக்களுக்கு பயன்பட்டுச்சு இல்லை. அதற்குள்ள 1000 ஆதாயம் இருக்கும், ஆதாயம் இல்லாமல் யாரும் இயங்குறதே கிடையாது. ஸோ இப்போ அதற்குள் வந்து மக்கள் நலன்கிற ஒரு விஷயம் இருக்குது, அவங்களுடைய பயன்கிறது ஒன்று நடந்துருது. ஸோ அதனால் அதை வந்து நம்ம வரவேற்கணும் நிச்சயமாக. இன்னொன்று வந்து அந்த நிகழ்ச்சியில் விஜயினுடைய அந்த முகமலர்ச்சி, மக்களை கவர்வது போல் அவர் நடந்துக்கிட்டது, அதெல்லாம் வந்து தொடரணும். ஏன்னா எப்போவுமே வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, இந்த ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப அன்பு செலுத்துவதும், அவங்க ஜெயிச்சு ஒரு இடத்துக்கு வந்துட்ட பிறகு அவங்கள இப்போ எப்படி அஜித் நடந்துக்கிறாரோ அந்த மாதிரி வந்து அவரை சுற்றி ஒரு பெரிய வளையத்தை அமைச்சிக்கிட்டு நம்ம தான் வந்து அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு எளிய தலைவராக அவர் வந்தார்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் நிறைய அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நம்ம பல்லாண்டு காலமாக கலைஞரை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதா அம்மாவை பார்த்தோம். இவங்க 3 பேருமே வந்து ஒரு ஒரு பெரிய டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க. அவங்கள நீங்கள் நெருங்கி போய் தொற்ற முடியாது முதல்வராக இருந்தால். ஆனால் எடப்பாடி முதல்வரான பிறகு அவர் அப்படி இடிச்சிட்டுலாம் நின்னாங்க. நான் அதை ரொம்ப ரசித்தேன். ஏன்னா அம்மா அண்டை மாநிலம் கேரளாவில் வந்து ஒரு முதல்வர் ரொம்ப இலகுவாக இருக்கும் பொழுது நம்ம ஊரில் ஏன் இவ்வளவு பாதுகாப்பு இவ்வளவு பகட்டு அப்படின்லாம் நமக்கு பல நேரம் தோணும். ஆனால் அதையெல்லாம் வந்து எடப்பாடி முறியடிச்சார். ஸோ அதில் அந்த வகையில் அதில் மட்டும் எனக்கு எடப்பாடி மேலே ஒரு இது உண்டு. இப்போவும் வந்து தலைமைச் செயலகத்துக்கு அவர் வந்தாருன்னா ஒரு 100 பேர் அவரை இடித்து தள்ளுறான், இவர் கீழே விழுந்துருவாரோங்கிற அளவுக்கு. ஸோ அப்போ அந்த பந்தா இதெல்லாம் இல்லாமல் இருக்கு இல்லையா? அதுபோல் விஜய் இருந்தாருன்னா நிஜமாக அதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப பாராட்டலாம்.
Okay sir. அந்த சம்பவத்திலே நடந்த இன்னொரு ஒரு சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தா, ரசிகர்கள் அங்கேயும் போய் ஒரு உதவி கொடுக்க வந்திருக்காரு, அந்த இடத்துலையும் போய் செல்ஃபி எடுக்கிறது, அதுக்காக மட்டுமே போகிறது, எனக்கு நிவாரணம் வேணாம் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. இந்த ரசிகர்களோட செயல் விஜயோட அரசியலையும் விஜயோட பார்வையுமே பாதிக்கிறது வாய்ப்பு இருக்கா சார்?
குழப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு உள்ளன்போட நம்ம வந்து அதாவது உதவி பொருள் கொடுக்கறதுங்கிறது வேறு, அது அவங்களுக்கு உரிய வகையில் பயன்படுற பொருளாக கொடுக்குறோமாங்கிறது இன்னொன்று. விஜய் கொடுத்ததெல்லாம் அப்படி தான். அந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு அவர் நின்று இந்த சட்டைக்கிட்டெல்லாம் வேர்த்து பார்க்கும்போதே எனக்கு வந்து ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. ஒரு மனுஷன் நினச்சிருந்தா நீ கொடு நீ கொடுன்ட்டு போயிடலாம், ஒரு 2 மூட்டையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அதை நின்று செய்கிறார்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு 1000 பேர் 2000 பேர் நிற்கிற கூட்டத்தில் ஒருத்தன் க்யூவில் ஒரு பொண்ணு வந்து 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 அந்த மூட்டையை வேணான்ட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கம் இல்லையா? அது அந்த மூட்டையை அந்த பொண்ணு வாங்கிட்டு போய் யார்ட்டையோ கொடுத்துட்டு போனால் கூட நல்லா இருந்திருக்கும். அப்போ இத்தனை கிலோமீட்டர் ஒருத்தர் வந்து அந்த கொடுக்குற நிகழ்வையே கேவலப்படுத்திட்டு போகிற கிட்ஸாக தான் இப்போ உள்ள 2K kids எல்லாம் இருக்குது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. இவர்கள் மத்தியில் தான் அவர் ஒரு நியாயமான அரசியலும் பண்ண வேண்டியதாக இருக்குது. முதல்ல அவங்கள டியூன் பண்ணி அவர் கொண்டு வரணும். அதுக்கு மிகப்பெரிய பயிற்சி பட்டறைகள்லாம் அவர் வைக்கணும். எல்லாருமே வந்து இந்த விசிலடிச்சான் குஞ்சுகளாகவும் பெரிய அரசியல் தெரியாத ஒரு கூட்டமாகவும் தான் இருக்குது. இவங்களுக்கு அதிகபட்சம் என்ன தெரியும், விஜய் என்ன வந்துட்டார், விஜய் என்ன வந்துட்டார், நாங்கள் ஓட்டு போடுவோம், அவர் என்ன பண்ணுவார், அவருடைய எதிர்கால கொள்கை என்ன, நமக்கு என்ன தேவை, இது எதையுமே தெரியாத புரியாத ஒரு கூட்டமாக இருக்குது. இந்த செல்ஃபி எடுத்த கூட்டம் தான் அவர் பின்னாடி பெருங்கூட்டமாக நிற்கிது. இது பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கிடலாம். ஆனால் அந்த மாற்றம் சரியானதாக இருக்கணும்ல. அப்போ ஒவ்வொருத்தனையும் நீங்கள் பக்குவப்பட்ட மனிதனாக பக்குவப்பட்ட இளைஞனாக மாற்றணும். அந்த காலத்தில் வந்து திமுக மேடைகள் எல்லாமே மாலை நேர நூலகங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி தான் பேசுவாங்க ஒவ்வொருத்தரும். அது காலப்போக்கில் கேவலமாக பேசி அசிங்க அசிங்கமாக பேசுகிற கூட்டம் ஒன்று உள்ளே வந்துச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பேச்சாளர்களே குறைஞ்சிட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் அது மாலை நேர புத்தக கூடமாக இருந்துச்சு. அப்படி ஒரு நிலையை விஜய் உருவாக்கணும். நல்லா பேசுகிறவங்கள வந்து மாவட்டந்தோறும் இவர் அனுப்பி அவங்கள டியூன் பண்ணி ஒரு ஒரு புரட்சி படையாக அவர் வரணும். இதெல்லாம் நிறைய இருக்குது. பட்டு அவரும் வந்து வெறுமனே இந்த விஜய் அடிச்சாங்க குஞ்சுகளை நம்பி வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
ரஜினிகாந்த் அவர்களோட அடுத்த இயக்குனர் யார்? ஏன்னா நிறைய பேர் லைனப்பில் இருக்காங்க. இப்போ லோகேஷ் கனகராஜுக்கு அப்புறம் நெல்சன் பண்ணுறாரா ஜெயிலர் 2, இல்லை வேற ஏதாவது டைரக்டர்கள் ரஜினிகாந்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, ஜெயிலர் 2 பண்ண சொல்லிட்டாங்க. அதற்கான வேலைகளை அவர் பார்த்துட்டு இருக்கார். நடுவில் ஒரு படம் பண்ணணும்னு அவர் நினச்சார், தெலுங்கு படம். பட் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் இந்த வேலையை முழுசாக பாருங்கள் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் லோகேஷ் படம் முடிச்சுட்டு அவர் வந்து நெல்சன் படத்துக்கு தான் வர்றாரு. அதற்கப்புறம் மாரி செல்வராஜ் படம் அவர் பண்ணுறாரு. ஆமாம், மாரி செல்வராஜ் வந்து ஒரு லைன் சொல்லி அதுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அது கூட சொல்கிறாங்க கொஞ்சம் அரசியல் கலந்த படமாக இருக்கும் அது அப்படின்னு. அவங்களுடைய இலக்கு என்னென்னா 2026 அந்த படம். அப்போ விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸாக வந்து நிற்பார். அப்போ அரசியல் கருத்தை ரஜினி பேசும்பொழுது அது ஒரு வேளை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க எடுக்கிற படமாக அது இருக்குது. ரெட் ஜெயிண்ட் இல்லை லலித் எடுக்கிறாருன்னு சொன்னால் கூட பேக்கிங்கில் ரெட் ஜெயிண்ட் இருக்குங்கிற மாதிரி தான் தகவல்லாம் வருது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரஜினியும் வந்து இவர்களுக்கு சாதகமாக போகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒருவேளை அது அரசியல் படமாக வரும்பொழுது விஜய்க்கு ஒரு டஃப்பாக இருக்கும்.
ஓகே சார், ஒரு நார்மல் இன்டர்வியூ பல வருடங்கள் கழித்து மிகப்பெரிய பேசுபொருளாகினது அப்படின்றது இந்த ரம்பா அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூ. அது வந்து ரொம்ப யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அது வந்து சோசியல் மீடியாவில் வேற மாதிரி திரும்பிடுச்சு. உண்மையிலே நடந்தது என்ன?
இல்லை, ரஜினியை வந்து அவங்க எங்கேயுமே டேமேஜ் பண்ணல. ஒரு படப்பிடிப்பு தளத்தில் நடிகர்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட்டாக நடந்து போங்கிறது தான் அவங்க சொன்னது. அவங்க சொன்னதை விட 1000 மடங்கு மோசமான விஷயங்கள்லாம் இங்கே நடந்திருக்கு. எல்லாருக்கும் நடந்திருக்கு, எல்லாராலும் நடந்திருக்கு. அதெல்லாம் பேசினோம்னா மொத்த தமிழ்நாடும் நாறி போயிடும். ஆனால் அதையெல்லாம் யாரும் பேச முடியாது. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வயதுக்கேற்ப நடந்த விஷயங்கள் அது. இன்றைக்கி இவர் 70 வயசுக்கு மேலே வந்துடுச்சு. இன்றைக்கி அப்படி ஒரு தவறை அவர் பண்ணாருன்னா யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். அன்னைக்கு அப்படி ஒன்று நடந்துச்சு. அன்னைக்கு ரொம்ப வந்து வளர்ந்து வந்த காலம். இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் ரஜினி வந்து ஒரு ஃப்ளோரில் இருக்கும் பொழுது ஒரு அறிமுக நடிகையாக ரம்பாவை கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட காமிக்கிறாங்க. ஒருத்தர் கூப்பிட்டு வர்றார். கூப்பிட்டு வந்து, சார் உங்கள் படத்தில் வாய்ப்பு கொடுங்க சார், அந்த பொண்ணு நல்லா நடிக்கும் சார் அப்படின்னு கூப்பிட்டு வராங்க. அப்புறம் அடுத்த ஃப்ளோரில் வேற ஒரு நடிகர் இருக்கார், அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. இப்படி தான் அந்த காலத்தில் நடக்கும். ஸோ அப்படி வந்தவங்க தான் ரம்பா. அதுக்கப்புறம் வந்து அவங்க படம் ஓடி வேற ஒரு நடிகை இறந்து, திவ்ய பாரதின்னு ஒரு நடிகை இறந்து அந்த படம் பாதியிலே நிற்கிது. அப்போ வந்து திவ்ய பாரதி மாதிரியே ஒரு நடிகையை தேடுறாங்க. யாராவது கிடைச்சா அதே முகமைப்புள்ள ஒரு பொண்ணு வந்ததுன்னா மிச்ச படத்தை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்தவங்க தான் ரம்பா. அதுக்கப்புறம் அந்த படத்தை நிலா பெண்ணேன்னு நினைக்கிறேன் அந்த படம், அந்த படத்தை முடித்தாங்க இந்த ரம்பாவை வச்சு. அதுக்கப்புறம் வந்து சுந்தர்சி படத்தில் வந்து தான் உள்ளத்தை அள்ளித்தாவில் சுந்தர புருஷனில் தான் ஒரு தூக்கு தூக்குச்சு. அதுக்கப்புறம் உள்ளத்தை அள்ளித்தா எங்கேயோ கொண்டு போயிடுச்சு அவங்கள. அதுக்கப்புறம் பெரிய நடிகர்கள்லாம் நம்ம கூட நடிங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் அந்த ரஜினியை ரம்பா பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும்?
இவங்க இப்போ தான் இன்னும் படத்தில் நடிக்கவே இல்லை. ஆனால் அவர் அங்கே இருக்கார். அவர் செட்டில் வந்து வாமா சொல்கிறோம்மா அப்படின்னு சொல்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய கனவாக இருந்திருக்கும். அப்படி பார்த்த ரம்பா தான் அவங்க. ஸோ அதனால் அந்த காலகட்டத்தில் என்ன வேணாலும் நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி தூக்கிட்டு வந்து ட்ரோல் பண்ணுறதுங்கிறது மிக மிக முட்டாள்தனம். அது முழுக்க முழுக்க இந்த ஐடி விங்கு பண்ணுற வேலை. இவங்களுக்கும் வாங்குகிற சம்பளத்துக்கு ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்ல. ஸோ அதனால் பார்க்குறாங்க அவ்வளோ.
ரஜினியை ஒரு பக்கம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து விமர்சனம் பண்ணாங்களோ அதே மாதிரி கமல்ஹாசனோட ஒரு பழைய இன்டர்வியூ, ஸ்ரீவித்யாவோட ஒரு பழைய இன்டர்வியூ, அவங்களுக்குள்ள இருந்த காதலை ஒரு மாதிரி வேற மாதிரி போர்ட்ரே பண்ணாங்க. இவங்க வந்து ரொம்ப புனிதமானது, அவங்க அதை ஆன் ஸ்டேஜில் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குள்ள இருந்த காதல் பற்றி.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் காதலித்தார்கள். ஸ்ரீவித்யா வந்து கமல் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாருன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. பட் அவர் பண்ணலை. அந்த ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. ஸ்ரீவித்யாவுக்கு கேன்சர் வந்த பிறகு அவ்வளவு அழகான ஸ்ரீவித்யா வந்து வேறு மாதிரி மாறிட்டாங்க. அவங்கள இண்டஸ்ட்ரியிலேருந்து யாருமே பார்க்கல, யாரை பார்க்கவும் அவங்க அனுமதிக்கவே இல்லை. கடைசியாக சாவதற்கு முன்னாடி அவங்க பார்த்த ஒரே நபர் கமல் தான். கமலுக்கு மட்டும்தான் அவங்களுடைய அந்த மோசமான தோற்றம் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஸோ அப்போ அதை எந்த இடத்துல கமல் அவங்க வச்சுருந்தாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
ஓகே சார், நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் பேசின இந்த ஹிந்தியை நாங்கள் எந்த இடத்துலையுமே அப்போஸ் பண்ணலை, ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறோம், திணிக்க தான் வேணாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஒரு பக்கம் இது பாசிட்டிவாக சொன்னாலும் இன்னொரு பக்கம் இதை நெகட்டிவாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன சார்? விஜய் சேதுபதி சொன்னார்.
இல்லை, இந்தியை வந்து இங்கே இந்தி திணிப்பு தான் காலகாலமாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்தியே படிக்காதன்னு நம்ம மாநிலத்தில் சொன்னதாக வந்து ஒரு பிரபகண்டா இப்போ திடீர்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதைத்தான் வந்து விஜய் சேதுபதி சொல்கிறாரு. நாம் என்றைக்கு வந்து இந்தியை படிக்க வேணாம்னு சொல்லணும், இந்தி திணிக்காதீங்கன்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் 1965 அந்த காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் பல இடங்களில் இந்தி பெயர் பலகையெல்லாம் அழித்தாங்க. அது காரணம் என்னென்னா, நீங்கள் எங்கள் அனுமதி இல்லாமல் இங்கே ஃபோர்ஸாக கொண்டு வந்து நீங்கள் திணிக்காதீங்கிறது தான் அதனுடைய காரணம். அதனால தான் இன்றளவும் வந்து தமிழ்நாடு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம பார்க்குறோம் பல மாநிலங்களில் அந்த மாநிலம்லாம் எவ்வளவு மோசமாக இருக்குது, கிட்டத்தட்ட காட்டு மிராண்டிகளெல்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. பட் எல்லா மாநிலங்களோடையும் ஒப்பிடும் பொழுது தென்னகம், குறிப்பாக தமிழகம் வந்து எல்லா வகையிலும் ஒரு நாகரிகத்திலும் எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றம் கண்டிருக்கு. அதுக்கு வந்து இந்த மொழி திணிப்பை நாம் எதிர்த்ததும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி சொன்ன பதிலில் ஒன்றும் தவறு இல்லையே, கரெக்டாக தானே சொன்னேன்.
விஜய் சேதுபதி அவர்கள் தமிழில் நிறையா படங்கள் நடிக்கும்போது அவர் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார், நான் வந்து லிப்லாக் சீன் எல்லாம் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் அதுவே ஹிந்திக்கு போகும்போது அது நடக்குது. ஸோ இப்போ வந்து விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாலிவுட் போனதுக்கப்புறம் அவர் மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, பெருசாக விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னார். இப்போ கமலஹாசன் மாதிரி எல்லா படத்துலையும் இருக்கணும்னு கேட்டெல்லாம் அவர் வாங்கலை, அதனால் விருப்பம் இல்லைன்னாரு. ஆனால் தேவைப்படும் போது அதை பண்ணி தானே ஆகணும். இப்போ அந்தந்த மாநில மொழிக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அங்கே அது ரொம்ப சகஜம். அதனால் அவர் பண்ணுறாரு. இன்னும் நிறைய இந்தி படங்களில் நடிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டார். அவர் மும்பையில் வந்து இப்போ தனியாக ப்ரெஸ் மீட்டை வச்சு தனித்தனியாக பத்திரிகையாளர்களை மீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரே நோக்கம் நம்ம இந்தியில் கால் ஊனணும் அப்படிங்கிறது தான். ரஜினி கமலுக்கு பிறகு முழு மூச்சாக இந்தியை நோக்கி போகிற ஒரு விஜய் சேதுபதி தான் இப்போதைக்கு. ஸோ அதனால் அவரும் அதெல்லாம் தப்புன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது.
ஹிந்தியில் பெருசாக நம்ம இப்போ கமல் அவர்கள் ஜெயிச்சாலும் அங்கேருந்த நெருக்கடியால் தான் இங்கே தமிழுக்கு மறுபடியும் வந்தார். ஸோ விஜய் சேதுபதியால் ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் பண்ணிட முடியுமா சார்?
இல்லை, அந்த காலகட்டம் வேறங்க இப்போ. பட் இந்த காலத்தில் வந்து எல்லாரும் எல்லாரையும் ஏற்றுக்கிற ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டோம். ஒரு காலத்தில் சிவராஜ்குமார்லாம் தமிழ்நாட்டில் தண்ணி தராத விவகாரத்தில் பயங்கரமாகலாம் பேசியிருக்காரு. பட் இன்றைக்கி நேரடியாக ஒரு தமிழ் படத்துலேயே நடிக்கிற அளவுக்கு அவர் மாறியிருக்கார். நீங்கள் கர்நாடகாலாம் போயிட்டீங்கன்னா மொழி பற்றுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எல்லா மேடைகள்லேயும் அந்த கன்னட தாயை வச்சு கும்பிட்டுட்டு தான் அவங்க நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊர்லேருந்து நேரடியாக ஒரு தமிழ் படத்தில் ஒரு நடிக்க வர்றதே மிகப்பெரிய முன்னேற்றம். இது வந்து அப்படியே கால மாற்றத்தில் அப்படி அப்படியே மெல்ல மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் விஜய் சேதுபதி இதெல்லாம் வந்து நம்ம பெரிய மாற்றமாக தானே பார்க்கணும்.
ஓகே சார், கடைசி கேள்வி. கேப்டன் மில்லர் அயலான் ட்ரெய்லர் பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் தெரியுது. ஒரு படம் நல்லாவும் ஒரு படம் இதாகவும் தெரியுது. ஸோ உங்களுடைய கணிப்புப்படி இதுக்கு முன்னாடி நடந்த இப்போ ப்ரீ பிஸ்னஸ் படி எந்த படம் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்னது வந்து இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குங்கிற ஜானர் தான்.
ம்.
இது வேறு ஜானர், அது வேறு ஜானர். இதை ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கும், இதை ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கும். அதனால் ஒரு படம் கீழே ஒரு படம் மேலேன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த வன்முறையை நம்ம கண்டிக்கிறோம். கேப்டன் மில்லரில் இருக்கிற வன்முறையை மட்டும் நம்ம கண்டிக்கிறோம். அவ்வளோ வன்முறை தேவை இல்லை அப்படிங்கிறத பின்னி கூட ஏதோ ஒரு 6 இடத்துல கட்டுன்னு சொல்லி செய்தி பார்த்தேன் நான். ஸோ அந்த அளவுக்கு அது இருக்குது. இதில் வந்து எது பெரிய பிஸ்னஸ் அப்படின்னா அயலான் தான். ஏன்னா அயலான் வந்து குடும்பத்தோடு உள்ளே வர்ற படம்ங்கிற மாதிரி முன்னாடியே ஒரு முன்முடிவுக்கு வந்துட்டாங்க எல்லாருமே. ஸோ அதனால் அதற்கான பிஸ்னஸ்ஸு சிவகார்த்திகேயன் படங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இதில் பண்ணியிருக்காங்க.
Okay sir. வன்முறை காட்சிகள்ங்கும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும், லோகேஷ் கனகராஜ் மேலே சமீபத்தில் ஒருத்தர் கோர்ட்டில் கேஸ் கொடுத்திருந்தாரு. அவரை மனநல பரிசோதனை பண்ணணும், அவரோட படங்களில் நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குன்னு. அருண் மாதேஸ்வரன் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், இரண்டு படங்களுமே வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி வன்முறைகள் நிறைந்தது தமிழ் சினிமா அப்படின்ற ஒரு ஒரு இதுக்குள்ளே வந்துட்டாங்க எல்லாருமே. ஸோ இது மாட்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இது மாற்றணுங்க. ஏற்கனவே இவன் வந்து எல்லாத்தையும் மண்டையில் ஏற்றிட்டு நிற்கிறாங்க. இப்போ இதில் அருவா, கத்தி, ரத்தம்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். முன்னெல்லாம் ரத்தத்தை பார்த்தா பயந்து ஓடிக்கிட்டு இருந்த காலம் போய் நீ உட்காந்து பசங்க ரசிக்கிறாங்க, அது டிவியை மாற்றாதீங்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இன்றைக்கி மாறிக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலையை நம்ம உருவாக்கவே கூடாது. இன்றைக்கி லோகேஷ் கனகராஜ் மேலே வழக்கு போட்டவர் அதில் இன்னும் சிலரையும் சேர்த்துக்கணும். இப்போ அருண் மாதேஸ்வரனை சேர்த்துருக்கணும், நெல்சனை சேர்த்துருக்கணும், இன்னும் வெளிமாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து படம் வியாபாரம் பண்ணவங்கெல்லாம் சேர்த்துருக்கணும், கேஜிஎஃப் டைரக்டர்லாம் சேர்த்துருக்கணும்.
கேஜிஎஃப்.
ஸோ அதெல்லாம் ஏன் விட்டாருன்னு தெரியல. முக்கியமாக அதில் நடித்த நடிகர்களையும் சேர்க்கணும். கமல் உள்பட விஜய் உள்பட எல்லாரையுமே அவங்க சேர்க்கணும். சேர்த்தாதான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு கொஞ்சமாக பயம் வரும். அதை அவர் செய்யாதது அந்த வழக்கறிஞர் தவறு தான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி.